வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
எடப்பாடியை தோற்கடிக்கணுங்கிறது அதிமுகவை தோற்கடிக்கிறது தான். ஆனா அதிமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை டிடிவி ஆலேயோ ஓபிஎஸ் ஆலேயோ சொல்லவே முடியல. சொன்னா வந்து பேக் ஃபயர் ஆயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. இன்னொன்னு, அவங்க எடப்பாடியை தோற்கடிக்கிறதுக்கு அவங்க மக்களை நம்புறதுக்கு பதிலாக பாஜகவே நம்புறாங்க. இது எப்படி அவங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும்?
அங்கதான் அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்க. எடப்பாடி தோற்கடிக்கப்பட்டால் தான் அதிமுக வெற்றி பெறும். இதுதான் தாரக மந்திரம். எடப்பாடி ஜெயித்தால் அதிமுக தோல்வியடையும். எடப்பாடி ஜெயித்தால் அதிமுக பிஜேபியிடம் அழியும். எடப்பாடி வெற்றி தோற்கடிக்கப்பட்டால் மட்டுமே அதிமுகவை மீட்டெடுக்க முடியும். எடப்பாடி அதிமுகவை ஏலத்தில் எடுத்து இன்றைக்கு தனது சொந்த கம்பெனியாக நடத்தி கொண்டு வருகிறார். இது ஒரு ஜாதிய கம்பெனி, இது ஒரு மதவெறி கும்பலால் நடத்தப்படக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனி இன்னைக்கு எடப்பாடியை சுத்தி இருப்பவர்கள் அத்தனை பேருமே பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த மதவெறி கும்பல். அந்த கும்பல் தான் எடப்பாடியை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கும்பல் தான் டிவியில வந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆஹ் அதிமுகவுடைய உண்மையான தலைவர்கள் எவராவது டிவியில வந்து பேசுறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அதிமுகவில் பதவி பெற்ற அமைச்சர்களோ அதிமுகவில் பதவி பெற்று பேச்சாளர்களோ யாராவது டிவியில வந்து பேசுறாங்களா? ஒருத்தரும் கிடையாது. ஆனா யார் வந்து பேசுறா? அதிமுகவில் அட்ரஸே இல்லாமல் திடீரென்று முளைத்த காளான்கள், ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த காளான்கள் இன்றைக்கு அதிமுகவை வந்து தவறாக தவறான ஒரு பிம்பத்தை, எடப்பாடியை வந்து தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை இவர்கள் கட்டியமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சறுக்கலை தான் எடப்பாடிக்கு உருவாக்கும். எனவே எடப்பாடி யார் என்பது அவரை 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 பற்றி பேசக்கூடியவர்களை பொறுத்தே அது தீர்மானிக்கப்படும், மக்கள் தீர்மானிப்பார்கள். எனவே வந்து இவர்கள் இவர்கள் இவர்களே போதும் அதிமுகவின் அழிவிற்கு காரணமாக இருப்பதற்கு. எனவே வந்து கண்டிப்பாக அதிமுக வந்து எடப்பாடி ஏலமெடுத்து நடத்தி கொண்டிருப்பதன் காரணமாக அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும். இது வந்து அதிமுகவை தோற்கடிப்பதா அல்ல. அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அதிமுகவே அல்ல. எம்ஜிஆர் விதிப்படி உருவாக்கப்பட்ட அதிமுகவே அல்ல. எம்ஜிஆர் விதிப்படி உருவாக்கப்பட்ட பொதுச் செயலாளரே அல்ல அவர். எனவே அவர் அதிமுக என்ற சிம்பல், இவர் பிஜேபியினுடன் ஒட்டு உறவில் இருப்பதால் அவருக்கு இன்றைக்கு இரட்டலை இருக்கிறது, பொதுச் செயலாளர் என்ற பதவி இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கு பிஜேபியினுடைய அடிமையாக இருப்பதால் இன்றைக்கு அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது சட்டப்படி, நியாயப்படி, பைலாப்படி அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுக அதிமுகவே அல்ல. எனவே அதை தோற்கடிப்பதில் இவர்கள் எந்த கிஞ்சித்தும் இவர்கள் வந்து பின்வாங்கக்கூடாது. பிஜேபியை நம்பினால் இவர்களும் அழிந்து போவார்கள், அதிமுகவும் அழியும். பிஜேபியை நம்பிய எவரும் வெற்றி பெற்றதாக வரலாறே இல்லை. பிஜேபியை நம்பி சென்றவர்கள் அத்தனை பேருமே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல எடப்பாடியை நம்பி சென்ற அத்தனை பேருமே வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் துரோகத்திற்கான நோபல் பிரைஸை கொடுக்க வேண்டும் என்று திரு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி. ஏ ஒன் குற்றவாளி, கொடநாடு வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி திரு எடப்பாடி என்று அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி. அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. இன்னும் திமுக அரசு எடப்பாடி மேல சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கோபம் மக்களுக்குமே இருக்கிறது. எனவே அந்த கோபத்தை எடப்பாடி இருக்கும் வரை திமுக அரசுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. எடப்பாடி தொடர தொடர திமுக வெற்றி பெறும். கண்டிப்பாக திமுக பதவியில் இருக்கும். திமுகவுடைய ஆட்சி இவர் சொல்வது போல ஒரு மோசமான ஆட்சியாக இல்லை. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. திமுகவின் ஆட்சி மேல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஓல்டு பென்ஷன் பிரச்சனை, ஜாக்டோ ஜியோ ஊழியர்கள் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள், உயர்கல்வி பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இருந்தாலும் திமுக அவனுடைய தலைவரது பக்குவமான அணுகுமுறை, திமுக தலைவரது ஒரு நேர்மையான வழிநடத்தல், திமுக தலைவரது உரிமை குரல் இன்றைக்கு இந்தியாவுக்கும் முடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு எந்த விதமான பாதகம் இல்லை. அவர்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமியிலான தலைமையிலான அதிமுக தொடரும் வரை திமுக ஆட்சியில் தொடர்ந்து இருக்கும்.
திமுக வந்து தன்னோட கூட்டணியை ரொம்ப இன்டாக்டா வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் வந்து தன்னை வந்து ஒரு வலிமையான தலைவரா நிலைநிறுத்திட்டு வர்றாரு. தமிழ்நாடு அளவுல மட்டும் இல்ல, தேசிய அளவுலையும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறது, டீலிமிட்டேஷன் மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லா மாநில முதல்வர்களையும் ஒருங்கிணைக்கிறதுன்ட்டு தன்னை ஒரு தேசிய அளவர் தலைவரா அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. பட் அந்த ஆப்போசிட் டைம் வந்து எடப்பாடி வந்து தன் சொந்த கட்சி நிர்வாகிகளையே சமாளிக்க முடியாம திணறிட்டு வர்றாரு. இந்த தமிழ்நாடு அரசியல் களத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவதுங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈக்குவலான பேட்டில் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு நிகரான தலைவர்கள் இங்கு யாருமே இல்லை.
ஈக்குவலான பேட்டில் இருக்குதா?
அந்த அந்த ஒரு பக்குவமான தலைமை, அந்த ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய தலைமை, மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய தலைமை, மக்களுக்காக ஒரு பிரச்சனை என்றால் உரிமை குரல் எழுப்பக்கூடிய ஒரு தலைமை, இந்த தலைமையெல்லாம் வந்து நேஷனல் லெவல்ல ஒரு தனது கருத்தை வலிமையாக பதிவு செய்யக்கூடிய ஒரு தலைமை இன்றைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம்தான் இருக்கிறது என்பது வெள்ளிடை மலை. இதை யாரும் மறைக்க முடியாது, மறக்க மறுக்க முடியாது. எனவே வந்து அவருக்கு ஈக்குவலா எடப்பாடி பழனிசாமியை நினை நினைத்து கூட பார்க்க முடியாது. அவருக்கு ஈக்குவலா ஒரு தலைவரை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனா என்ன, ஒரு பக்குவம் கொண்ட தலைவராக, ஒரு எல்லாவற்றிலும் அரசியல் செய்யாத ஒரு தலைவராக, அனைவரையும் மதித்து நடக்கக்கூடிய தலைவராக, மக்கள் குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பரிணமித்துக் கொண்டு வருகிறார். ஆயிரம் பிரச்சனைகள் அவர் மீது குற்றம் சாட்டு சுமத்தப்பட்டாலும் இன்றைக்கு தமிழகத்தை இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியிலே கொண்டு வந்ததற்கு காரணம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அந்நிய நாட்டு முதலீட்டை ஈர்ப்பதில் ஜெயலலிதா எடப்பாடியை விட இரண்டு மடங்கு அந்நிய நாட்டு முதலீட்டை ஈர்த்து பதினோரு லட்சம் கோடியாக இன்றைக்கு அந்நிய நாட்டு முதலீட்டை கொண்டு வந்து அதிலும் எழு எண்பது சதவீதத்தை உண்மையிலேயே அந்த அந்நிய நாட்டு முதலீட்டை வரவழைத்து இன்றைக்கு தொழிற்துறையிலே ஒரு புரட்சியை உருவாக்கி கொண்டிருப்பவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்லாமல் பள்ளி கல்வியில காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, அடுத்து நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு திட்டங்கள் மூலமாக மாணவர்களை மாணவிகளை உயர்கல்விக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரை ஸ்கில் டெவலப்மெண்ட்ல உருவாக்கி அவர்களை வந்து அடுத்த நிலைக்கு தயார் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்லாமல் தோடி விடுதிகள், எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ஹாஸ்டல் கட்டிடம், பிரம்மாண்டமான ஹாஸ்டல் கட்டிடங்கள், ஒரு லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு அந்த வீடுகளுமே தரமான வீடுகளாக கட்டி கொடுக்கப்பட்டு இப்படி பல்வேறு திட்டங்களை வந்து அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் மத்திய அரசு ஒத்துழைக்காத மத்திய அரசு, நமது டேக்ஸ் ரெவல்யூஷனை ஒழுங்கா நமக்கு தராத மத்திய அரசு, நமக்கு வந்து ஒத்துழைக்காத ஆளுநர், இத்தனையும் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல சாதனைகளை நாலரை வருடமாக செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு த இணையான தலைவராக எடப்பாடி ஒரு பழனிசாமி ஒருபோதும் நிற்க முடியாது. இதுதான் இன்னைக்கு இருக்க பிரச்சனை. அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்களாக யாரும் அவருக்கு ஈக்குவலண்டான தலைவர்களாக ஒருத்தரும் இங்கு இல்லை. எனவே இன்றைக்கு புதுசாக கட்சி தொடங்கிய விஜய் நடிகர், நான் தலைவன் அல்ல வெறும் நடிகன் தான் என்பதை நாற்பத்தோரு பேர் மரண சம்பவத்தில் தலைதெறிக்க ஓடி நான் தலைவன் இல்லை நான் நடிகன் தான் என்று நிரூபித்து இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஃபெயிலியராக மா ஃபெயிலியர் மாடலாக மாறி காண்பித்திருக்கிறார். ஆஹ் அரசியலிலே பல்வேறு நல்ல கருத்துக்களை சொன்னாலும் பெரியார் மண் அல்ல, இது பெரியாரே மண் என்று சொல்லி பெரியாரை பதினெட்டு ஆண்டுகளாக போற்றி பாடிய திரு சீமான் அவர்கள் இன்றைக்கு தன்னை பெரியார் மண் என்று சொல்லி தன்னைத்தானே இழந்து நிற்கிறார். எனவே இவர்கள் யாருமே வந்து மு க ஸ்டாலின் அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியிலே எடை போட்டு பார்த்தால் ஒரு முதல்வராக தமிழகத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய தலைவராக இவர்கள் யாருமே பரிணமிக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது நமக்கு. எனவே வந்து அந்த ஒரு நிலைக்கு தலைவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள இன்னும் இவர்களுக்கு பக்குவம் இல்லை. இந்த பக்குவமற்ற தலைவர்களை ஆஃப் பேக்டு பக்கிரிச நீங்க முதல்வராக தேர்ந்தெடுக்க எப்படி தமிழக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள்? இதுதான் கொஸ்டின்.
தமிழ்நாடு வந்து நீண்ட காலமா இரு துருவ அரசியல்ல இருந்துச்சு. ஜெயலலிதா வெஸ் கலைஞர் இல்ல எம்ஜிஆர் வெஸ் கலைஞர்னு ஒரு இரு துருவ அரசியல் வந்து வலிமையா இருந்தது. அப்போ தேர்ட் பார்ட்டிக்கான ரோலே இல்லாம இருந்தது. இப்போ ஒரே ஒரு பவர்ஃபுல் லீடர், அவருக்கு கீழே எல்லாருமே சப்பார்டினேட் இல்ல செகண்டரி லெவல் லீடர் அப்படிங்கிற மாதிரி களம் மாறிட்டா பிற மாநிலங்கள் மாதிரி.
கண்டிப்பா மாறிவிட்டது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆக்க ஆக்கப்பூர்வமான தலைவராக தான் திரு திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் இருக்கார். அவருக்கு எதிர்த்து இருக்கக்கூடிய நிலையில் ஒரு தலைவருமே மக்கள் மத்தியிலே எடை போட்டு பார்த்தால், எந்த கேட்டகரி வச்சு நீங்க எடை போட்டு பார்த்தாலும், அது மக்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, ஆளுமையாக இருந்தாலும் சரி, குரல் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி திட்டங்களாக இருந்தாலும் சரி, தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் எடுத்தாலும் தமிழகத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே வந்து அவருக்கு ஈக்குவலண்டான தலைவர்கள் இங்கு யாருமே இல்லை. இனிமேல் வந்தால் உண்டு.
சினிமா கவர்ச்சியின் மூலமாக வந்து சினிமாவில் கதை வசனம் எழுதி கொடுத்து நடிப்பதை பார்த்து அரசியலையும் நடித்து நடிக்க வந்தவர் இன்றைக்கு தோல்வி தோல்வியுற்று இன்றைக்கு வந்து தனது தலைமை பண்புக்கே கேள்விக்குறியாகி இன்றைக்கு தள்ளி நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு தலைவர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருப்பவர்களே காலி செய்து அதிமுகவை பலவீனப்படுத்திக் கொண்டு மேலும் மேலும் பலவீனப்படுத்திக் கொண்டு இருக்கிறார். எனவே அதிமுகவால் எதிர்த்து நிற்க முடியாது. பிஜேபி அண்ணாமலையை வீழ்த்தி பிஜேபி ஏற்கனவே பலவீனப்பட்டு நிற்கிறது. எனவே வந்து இது எல்லாமே வந்து இவர்களை நம்பி வாக்களித்தால் தமிழகம் தெருவில் தான் நிற்க வேண்டும். தமிழகம் வளர்ச்சியின் பின்னடையில் சென்று கோமுத்ரா ஸ்டேட் மாதிரி தமிழகம் ஒரு ஒரு பின்னோக்கு அரசியலில் செய்ய செய்ய தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழக மக்களுக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டிற்கும் வரக்கூடாது.
சார், இது பசும்பொன்ல வச்சு செங்கோட்டையன் டிடிவி ஓபிஎஸ் ஓட சந்திப்பு நடக்குது. அவங்க மூணு பேர் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் செங்கோட்டையன் சசிகலா சந்திக்கிறாங்க. ஆனா சசிகலாவும் டிடிவியும் சந்திக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில எதுவும் கான்ஃபிளிக்ஸ் ஓடிட்டே இருக்குதா?
அது தெரியல. அவங்க சின்னம்மா பையன் அவங்களுக்குள்ள என்ன கான்ஃபிளிக்ட் நம்மளுக்கு என்ன தெரியும்? அது தெரியலையே. அது நாலு பேரும் ஒன்றா சேர்ந்தாதான் தெரியும். இதுவரை சேரவில்லை, இவர் சேரலாம், சின்னம்மா கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் அவர். எனவே வந்து இவர்கள் எந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருப்பார்கள், எந்த அளவிற்கு இவர்கள் வந்து பிஜேபியை எதிர்ப்பார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குரிய சந்தேகத்திற்கிடமான ஒரு செயல். எனவே இவர்கள் வந்து எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, சரி ஜெயலலிதா அவர்கள் கட்டியமைக்கப்பட்ட கட்சி, இன்றைக்கு அதிமுகவை திமுகவை எதிர்த்து பிஜேபி எதிர்த்து வழிநடத்தக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு தலைவர் கூட இல்லையா அதிமுகவில் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அனைவருமே பிஜேபி பின்னால் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஜேபிக்கு சிறந்த அடிமையாக எடப்பாடி பழனிசாமி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவரிடம் போட்டி போட்டு இவர்கள் இவர்கள் நாங்கள் தான் சிறந்த அடிமை என்று நிரூபிப்பதில் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? இவர்கள்
யாரு வந்து பிஜேபிக்கு கூடுதல் விசுவாசிங்கிறதுலதான் அங்க போட்டி இருக்குது.
அங்க போட்டி அதான் யாரும் கிடையாது, யாரும் கிடையாது.
பிஜேபி எதிர்க்கும் தைரியம் யாருக்குமே இல்ல.
அப்படி எதிர்க்கக்கூடிய தைரியம் இருந்தால் அதிமுக மீட்கப்படும். அப்படி எதிர்க்கக்கூடிய தைரியமான தலைமை இவர்கள் மத்தியிலே உருவானால் நாங்கள் செய்தது தவறு என்று மக்களிடம் மன்னிப்பு கேட்டு இனிமேல் பிஜேபி நாங்கள் எதிர்ப்போம், திமுகவை எதிர்ப்போம், எடப்பாடியை எதிர்ப்போம், அதிமுகவை மீட்போம் என்று சூழலித்தார்கள் என்று சொன்னால் மக்கள் ஓரளவிற்கு இவர்களை திரும்பி பார்ப்பார்கள்.
இன்னைக்கு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல கூட என்ன சொல்றாருன்னா, பிஜேபிக்கும் இவர் துரோகம் செஞ்சிருக்காரு, பிஜேபி தலைவர்கள் வந்து எடப்பாடிட்ட உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபிக்கு ஃபேவரா பேசினாரு இன்னைக்கு செங்கோட்டையன்.
ஆமா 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 அதான் பிஜேபிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உதவி செஞ்சிருக்கணும். நாலரை வருஷம் நம்ம ஆட்சி நடத்துவதற்கு பிஜேபி உதவிகரமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உதவிக்கு பதிலாக அவர்களை எதிர்த்து களமாடி இருக்கிறார் என்று செங்கோட்டையன் சொல்றார். பாவம் செங்கோட்டையனுக்கு தெரியாது, அவர்களை தனியாக போக சொன்னதே பிஜேபி தான். தனியாக போக சொல்லி கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களது வாக்குகளை பெற்று அந்த வாக்குகளை பிரித்து பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னது பிஜேபி கட்டளையின்படிதான் எடப்பாடி வந்தார் என்று செங்கோட்டையனுக்கு தெரியாது போல. பாவம் செங்கோட்டையன். பிஜேபியை நம்புகிறவர்கள் இப்படி ஒரு இன்னோசண்டா இப்படி வந்து ஒரு அப்பாவிகளாக இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுதுதான் அதிமுக இப்படிப்பட்டவர்களிடம் சிக்கி மாட்டி இருக்கிறது என்று நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது.
ஓகே, ஆக்சுவலி இப்போ நியூஸ் எயிட்டீன் கான்கிளேவ்ல பேசின அமித்ஷா என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டுல வந்து கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது வந்து டிவிகேவை மனசுல வச்சுட்டு பேசினதா எல்லாரும் சொல்றாங்க. அவர் வந்து இதுல இருந்து அவரோட கூட்டணியை வலுப்படுத்தும் மனநிலை அவர்கிட்ட இருக்கு. ஆனா இந்த நிலைமையில அதிமுக இன்னும் வலுவிழந்தா அவர் வந்து அதை அலோவ் பண்ணுவாரா, இல்ல எல்லாரையும் இணைக்கிறதுக்கான முயற்சியில இறங்குவாங்களா பிஜேபி?
அதாவது அதிமுகவை இணைக்கிறதுக்கு இணைப்பதற்கு அமித்ஷா முயற்சி செய்து தோற்றுவிட்டார். அதிமுகவை இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் ஒத்துழைக்க மாட்டார். அதிமுகவை வைத்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவது என்பது இனிமேல் நடக்காத காரியம் என்ற முடிவுக்கு அமித்ஷா வந்து விட்டார். எனவேதான் அவர்கள் டிவிகேயை உள்ளே இழுப்பதில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் தான் அதுல அந்த சதுரங்க வேட்டையில் தான் ஆதவ் அர்ஜுனாவையும் புஸ்ஸி ஆனந்தையும் வைத்து கரூர்ல நாற்பத்தோரு பேர் மரண சம்பவத்தில் குலக்கேசில மாட்டிவிட்டு சிபிஐ விசாரணைக்கு இன்றைக்கு உள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். எனவே இந்த டிராப்ல இருந்து அவர் எப்படி வெளிவர போறார்? இல்லை இந்த டிராப்பை மாத்திட்டு அதிமுகவில இருந்து பல்வேறு தலைவர்களை பிரித்தெடுத்து விஜயுடன் சேர்த்து தனி அணியை உருவாக்கி விஜய் தலைமையிலான கூட்டணியை இரண்டாம் இடத்திற்கு கொண்டு வரலாமா என்று அமித்ஷா முயற்சித்தாலும் முயற்சிக்கலாம், அதுவும் நடக்கலாம். ஏனென்று சொன்னால் பிஜேபி அதிமுக இது ஸ்டார்ட், இது வந்து செல்ஃப் செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்காத வண்டி என்று முடிவாகிவிட்டது. எனவே அவர்களை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. எனவே வந்து பிஜேபியுடன் விஜய் சேர்ந்தாலும் கொள்கை எதிரியுடன் சேர்ந்தார் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகி ஒண்ணுமில்லாமல் போய்விடுவார். எனவே விஜயை தனியாக நிறுத்தி இவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இரண்டாம் இடத்திற்கு விஜயை கொண்டு வந்து விட்டால் அடுத்து ஈஸியாக விஜய் எந்த அடிமையை வைத்து சிபிஐ கேஸை வைத்து நம்ம திமுகவை வீழ்த்தி விடலாம் என்ற ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை திரு அமித்ஷா தலைமையிலான பிஜேபி அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல இப்போ Vijay plus T T V, Sengottaiyan, O P S அவங்க எல்லாம் சேர்ந்தா இரண்டாம் இடத்துக்கு வர முடியுமா? அதிமுக அவ்வளவு வலுவிழந்தா இருக்குது.
கண்டிப்பாக வந்து இவர்களெல்லாம் சேரும் பொழுது இரண்டாம் இடத்துக்கு வர முடியுமா என்பது ஒரு கேள்வி. ஆனால் இரண்டாம் இடத்திற்கு வர வைக்க முடியும் என்பது அமித்ஷாவினுடைய நம்பிக்கை. கேள்விக்கும் நம்பிக்கைக்கும் இடைப்பட்ட தூரம் இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் எஸ்ஐஆர் தான் இருக்கு. எஸ்ஐஆரை கரெக்டா ப பயன்படுத்தினா, இவிஎம் கரெக்டா பயன்படுத்தினா கண்டிப்பாக விஜய் இரண்டாம் இடத்திற்கு கொண்டு வந்து விடலாம்.
அது மூலமா அதிமுகவை டைல்யூட் பண்ணிடலாம்னு பாப்பாங்க அவங்க.
ஆமாம், அதிமுகவை ஒழிச்சிடலாம். அதிமுகவில் கண்டிப்பாக ஒழித்து ஒழித்து விடலாம். ஏன்னா எடப்பாடி எதுக்குமே கேட்க மாட்டாரு. எடப்பாடி தனது நலன் மட்டும்தான் முக்கியம், சொந்த நலன் மட்டும்தான் முக்கியம், சுயநலம் மட்டும்தான் முக்கியம் என்று செயல்படக்கூடிய தலைவர். அவர் அதிமுகவை ஒழிக்காமல் விடமாட்டார். எனவே அவரை ஒழித்து பிஜேபியை வளர்ப்போம், அதிமுக மற்ற தலைவர்களை பிரித்து டிவிகேயை வளர்ப்போம். இதுதான் அவர்களது திட்டம்.
கரூர் இஷ்யூக்கு அப்புறம் தவெக வந்து ரொம்ப நாள் அமைதியாவே இருந்தாங்க. இப்போ கரூர் விக்டிம்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அரை அறிக்கை அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டாங்க. இனிமேல் தவெக அரசியல் எப்படி இருக்கும்?
தவெக அரசியல் பண்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு கட்சி. பிரச்சனை என்று வரும் பொழுது தலைதெறிக்க ஓடியவன் எப்படி தலைவனாக முடியும், மக்களுக்கு தலைவனாக முடியும்? இதை நிரூபித்தவர் திரு விஜய் அவர்கள். தலைவன் அல்ல, நான் வெறும் நடிகன் என்றுதான் நிரூபித்திருக்கிறார். எனவே விஜயனுடைய அரசியல் தோற்ற அரசியல், விஜயனுடைய அரசியல் நாடக அரசியல், விஜயனுடைய அரசியல் சினிமா அரசியல். இந்த சினிமா அரசியல் சினிமா ரசிகர்களிடம் வேண்டுமானால் எடுபடும். சினிமா ரசிகர்கள் ஓட்டு போட்டு என்றைக்கும் விஜய் ஜெயிக்க முடியாது. அதுவும் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டு என்றைக்கும் விஜய் ஜெயிக்க முடியாது. இந்த நிலை கண்டிப்பாக தொடரும். இப்படிப்பட்டவர்களும் அரசியலுக்கு வந்திருக்கிறார்களே என்று நினைத்து நினைத்து வருத்தமாகத்தான் இருக்கிறது. எனவே இவர்களெல்லாம் தோற்க தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள். மக்கள் இவர்களை பார்த்துக் கொள்வார்கள். ஒரு இவருக்கு விஜய்க்கு ஓட்டு போட வேண்டும் என்று நினைத்த ஒரு பொதுமக்களும் இனிமேல் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் என்ற மனிதன் வெறும் நடிகனே, அரிதாரம் பூசக்கூடிய வெறும் நடிகன், சிறு துளி வருத்தம் கூட படாமல் காலில் விழுந்து தனது அரசியல் லாபத்திற்காக நடிக்கக்கூடிய வெறும் நடிகன் என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கொண்டார்கள். எனவே விஜய்க்கு இனிமேல் பொதுமக்களது வாக்கு கண்டிப்பாக கிடைக்காது. தன தங்களது ரசிக கஞ்சுகளின் வாக்குகளை வேணா வேண்டுமானால் பெறலாமே ஒழிய அவர் சீமானுக்குத்தான் இனிமேல் போட்டியாக இருக்க முடியுமே ஒழிய அவர் இரண்டாம் இடத்திற்கோ மூன்றாம் இடத்திற்கோ வருவதற்கு அவருக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.